Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் குரு முடிவான லட்சியத்திற்கும் இடைநிலைகளுக்கும் கடைசி வரைக்கும் வழி சொல்லி தருகிற குரு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வழி சொல்லி தருகிற குருக்களும் ஆதியிலிருந்து இருந்திருக்கிறார்கள். உபனிஷத்தில் அநேக இடங்களில் ஒவ்வொரு குருமாரிடமும் ஒவ்வொரு வித்தைகளை மட்டும் கற்றுக்கொண்டு மற்றதற்கு வேறே குருமார்களிடம் சிஷ்யர்கள் போனது தெரிகிறது. அந்த வித்யை இந்த வித்யை என்று பலதுக்கு போகாமல் ஆத்ம சாட்சாத்காரம் ஒன்றே கோல் என்று பிடித்துக்கொண்டு அதற்கே நேராக வழி பண்ணும் ஒரு சாதனா கிரமம்தான் வேணும் என்று இருந்த சிஷ்யர்களும் உண்டு. அதே மாதிரி சகல வித்யைகளும் அடங்குகிற அந்த பிரம்ம வித்யையை நேராக தாம் ஒருவரே உபதேசித்த குருமார்களும் உண்டு. நம் ஆச்சாரியாலே அப்படித்தான். பொது லோகத்திற்கு அவர் கர்மானுஷ்டானம் சொல்லி இருக்கலாம், பக்தி, ஸ்தோத்திரம், பூஜை இத்தியாதி சொல்லி இருக்கலாம். ஆனால் பக்வி பக்குவம் பெற்றவர்களுக்கென்று வேதாந்தமாக பாஷ்யங்கள் பிரகரணங்கள் பண்ணின போது முழுக்க சாட்சாத்காரத்தையே மத்தியமாக வைத்துத்தான், மத்தியம் சர்க்கம்ஃபரன்ஸ் எல்லாமாகவும் வைத்துத்தான் உபதேசம் பண்ணினார். ஒன்று என்ன கவனிக்கணும் என்றால், தன்னளவில் பிரம்ம ஞானியாகவே இருந்த குருமார்களும் சிஷ்யர்களின் பக்குவம், அவர்கள் உள்ள ஸ்டேஜ் முதலியதை பொறுத்து நேரே பிரம்ம வித்யை உபதேசிக்காமல் அதற்கு உபாங்கம் மாதிரி முன்னோடி மாதிரி சப்சிடரி, ப்ரிலிமினரி, ஆக்சிலரி, ஆன்சிலரி என்றெல்லாம் சொல்கிறபடி உள்ள இதர வித்யைகளை உபதேசித்திருப்பதும் உண்டு. இன்னொன்றும் பிரம்ம ஞானிகளான குருமார்களுக்கே அத்தனை வித்யைகளும் தெரிந்திருக்க வேண்டும் என்பதில்லை. அத்தனையும் அடங்கும் அகண்ட ஆதார தத்துவம் அவர்களுக்கு தெரியும் என்பதால் அது ஒன்றொன்றும் தனித்தனியாக தெரிந்தான் இருக்கணும் என்று இல்லை. அப்படி உள்ளபோது பிரம்ம வித்யை உபதேசிக்கும் அவரை முக்கிய குருவாக கொண்டு இதர வித்யைகளை மற்றவர்களிடமிருந்து உபதேசம் பெறுவதும் உண்டு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து குரு அறிந்த அனைத்தும் சீடனுக்கு. பிரம்ம வித்யைக்கே வழியோ சிஷ்யனின் பக்குவத்தை பொறுத்து பிற்காலத்தில் அதில் சேர்ப்பதற்கு சகாயம் செய்கிற மற்ற வித்யைகளுக்கு வழியோ. எதுவானாலும் ஆதியிலிருந்து நம்முடைய சனாதன தர்ம சம்பிரதாயத்தில் வந்துள்ள எந்த ஒரு குருவும் தமக்கு தெரிந்ததை, தாம் அறிந்ததை, அனுபவித்ததை கொஞ்சம் கூட மிச்சம் மீதி இல்லாமல் சிஷ்யனுக்கு கொடுத்து விடுவார். உபனிஷத்துக்களில் நாம் பார்க்கும் குருமார்களிடமெல்லாம் இந்த பரம ஔதாரிய வள்ளல் தன்மை லட்சணத்தை பார்க்கிறோம். சிஷ்யன் என்று ஒருத்தன் வந்துவிட்டால் அத்தனையையும் வாரி வழங்கியே ஆக வேண்டும் என்று எத்தனை கடமையுணர்ச்சியுடன் இருந்திருக்கிறார்கள் என்று ஆச்சரியமாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குருவாகவே இருந்த ஆச்சாரியாலோ அப்படி பண்ணத்தானே அவன் ஏற்பட்டிருக்கிறான் என்று அந்த ஆச்சரியத்தையும் சகஜமாகவே நடைமுறையாகவே எடுத்துக்கொண்டு சொல்லி இருக்கிறார். முண்டோகோபனிஷத் பாஷ்யத்திலே பார்த்தால் தெரியும். அந்த உபனிஷத்தில் முதல் செக்ஷன் முடிகிற இடத்தில் நல்ல வைராக்கியமுள்ள உத்தமமான ஜீவனானாலும் பிரம்மஞானம் பெறுவதற்கு குரு என்று ஒருத்தரிடம் பணிவுடன் போயே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அப்புறம் முறைப்படி தன்னிடம் வந்த அவனுக்கு குருவும் பிரம்ம வித்யையை உள்ளவாறு பூர்ணமாக உபதேசிப்பார் என்று சொல்லி இருக்கிறது. பிரம்ம வித்யையை உள்ளவாறு உபதேசித்தார் என்று மூலத்தில் இருக்கிறது. முன் தொடர்ச்சி பார்த்தால் உபதேசிப்பார் என்றே பொதுவாக அத்தனை ஆச்சாரியர்களுக்கும் லட்சணமாக அர்த்தம் பண்ணிக்கணும் என்று புரியும். ஆச்சாரியாலோ உபதேசிக்க வேண்டும் என்றே குருவின் தீர்மானமான கடமையாக ரூலாக விதித்து பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். புரோவாச என்று மூலத்தில் இருப்பதற்கு பிரப்ரூயாத் என்று அர்த்தம் பண்ணியிருக்கிறார். உள்ளவாறு உபதேசிப்பது என்றால் என்ன? தத்துவத்தை எதுவும் குறைக்காமல் பூரணமாக உபதேசிப்பது என்று அர்த்தம். இதை யதாவத் என்று சின்ன வார்த்தையால் ஆச்சாரியால் தெரிவிக்கிறார். முறைப்படி நேர்மையாக விதிவழி என்று இத்தனை அர்த்தமும் அதற்கு உண்டு. குறைக்கவும் கூடாது, சொந்த சரக்கு சொந்த அபிப்பிராயம் சேர்க்கவும் கூடாது. சம்பிரதாயபூர்வமாக பிரம்ம வித்யா சாஸ்திரம் எப்படி வந்திருக்கிறதோ அப்படியே பூர்ண ரூபத்தில் ரட்சித்து கொடுக்க வேண்டும். இப்படி சொல்கிற இடத்தில்தான் குருவின் கடமையை ஆச்சாரியால் எடுத்து சொல்லி முடித்திருக்கிறார். ஆச்சாரியஸ்ய நியமம் என்று அவர் சொல்கிறார். நியமம் என்பதற்கு இங்கே கடமை என்றே அர்த்தம். யதி நியமம், பிரம்மச்சாரி நியமம், கிரகஸ்த நியமம் என்றெல்லாம் சொல்லும்போது நியமம் என்றால் அவரவருக்கான ரூல், சட்டம் என்று அர்த்தம். அந்த சட்டப்படியே பண்ண வேண்டும் என்பதால் அதுவே கடமையாகிறது. சந்தியாவந்தனம் பண்ணுவது பிரம்மச்சாரிக்கான நியமம் என்றால் அதுவே அவன் கடமையும்தான் என்று ஆகிறதொல்லியோ.
கடமைகளையே நியமம் என்று சாஸ்திரபூர்வமாக வகுத்து கொடுத்தார்கள். கட்டுப்பாடு என்பது அதன் நேர் அர்த்தம். ரூல், இப்படி பண்ணு, இப்படி பண்ணாதே என்று கட்டுப்படுத்துகிறது. கடமையும் அப்படித்தான். கடமையிலிருந்து மீறக்கூடாது என்கிறோம். மீறுவது என்றதால் கட்டுக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்பது தொக்கி நிற்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆச்சாரியால் விதிக்கும் ஆச்சாரிய கடமை. சரி, ஆச்சாரியால் ஒரு ஆச்சாரியனுக்கு சொல்லியுள்ள அந்த நியமம் என்ன? அதுதான் சொன்னீர்களே, யதாவத் வித்யை கற்பிக்கணும் என்று கேட்கலாம். அப்படி கற்பிப்பது, பாடம் சொல்லிக் கொடுப்பது உபாயந்தான், மீன்ஸ் தான். தற்கால ஆசிரியர்களின் கடமை அப்படித்தான் பாடம் சொல்லிக் கொடுப்பதோடு முடிந்து விடுவதாக அமைந்து விட்டது. ஆனால் அதல்ல நிஜமான ஆச்சாரியனின் கடமை. கற்றுக்கொண்ட பாடத்தின் பிரயோஜனத்தை மாணவன் தன்னுடைய வாழ்க்கையில் பிரத்யக்ஷமாக காணும்படி செய்வதே நிஜ ஆச்சாரியனின் கடமையாக பூர்வ காலங்களில் கருதப்பட்டது. கற்ற வித்யையால் மாணவன் சொந்த வாழ்க்கையில் பிரயோஜனமடைய வேண்டும். அதுதான் லட்சியம், எண்ட். இப்படி ஒரு குரு யதாவத்தாக பிரம்ம வித்யை போதிக்கிறார் என்றால் அது சிஷ்யனை சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்றுகிற லட்சியத்திற்கு உபாயமாக செய்யப்படுவதே. அவருடைய லட்சியம் அவனை கரையேற்றுவது, அது உபேயம். அதற்கு வழியான உபாயம் கற்றுக் கொடுப்பது. இந்த உபாயத்தால் சிஷ்யன் லட்சியத்தை அடைந்தே விடுமாறு குரு பண்ணுவதைத்தான் அவரது கடமையாக இங்கே ஆச்சாரியால் சொல்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.